உணவு, பணம், கல்வி, இந்த மூணுத்தில் நீங்கள் எதை சூஸ் பண்ண போகிறீங்க? உணவை சூஸ் பண்ணால் அதை வியாபாரம் செஞ்சால் அந்த உணவுக்கு தகுந்த அந்த மதிப்பு பணத்தை சம்பாதிக்கலாம். பணத்தை சூஸ் பண்ணால் அந்த பணத்துக்கு தகுந்த உணவை வாங்கலாம். ஆனால் கல்வியை சூஸ் பண்ணால் எவ்வளவு பணம் வேணால் சம்பாதிக்கலாம், எவ்வளவு அதை கொண்டு எவ்வளவு உணவு வேணால் வாங்கலாம். அப்போது உங்களுடைய தேர்ந்தெடுத்தல் எதுவாக இருக்கணும்? கல்வி ரெண்டு வகை இருக்குது, உலக கல்வி, ஆத்மீக கல்வி. இந்த ரெண்டு கல்வியில் எது முக்கியமானதுன்னு நீங்களே டிசைன் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல மாட்டேன். அதுக்கான ஒரு ஃபார்முலா மட்டும் நான் தரேன். உலக கல்வினா உலகத்தை குறித்து படிப்பது, ஆத்மீக கல்வினா உலகத்தை படைத்த ரட்சிதா அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலாவை குறித்து படிப்பது. அப்போ எது முக்கியம்? அப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த ஆத்மீக கல்வியினுடைய நாலேஜ் அதிக அதிகமாக கொடுக்கணும். இந்த நாலேஜ் இல்லாத காரணத்தினால தான் இன்னைக்கு நம்மளுடைய பல குழந்தைகளும் இன்னைக்கு வாழ்க்கையே ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையாக மாறுது, ஒரு பறக்கத்தில்லாத வாழ்க்கையாக ஆகுது. எத்தனையோ லட்ச லட்சமாக சம்பாதிச்சும் பறக்கத்தில்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்கிறவங்க, எத்தனையோ பத்தாயிரம் ரூபா குறைந்த குறைந்த சம்பளமாக இருந்தாலும் அதில் பெரும் சந்தோஷம் இருக்குன்னு சொல்கிறவங்க நம்ம இந்த காலகட்டத்தில் எத்தனையோ நபர்களை பார்க்குறோம். அதுக்கு இந்த ஆத்மீக கல்வி இருந்தால் பறக்கத்துன்ற அந்த ஒரு விஷயமும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ், கற்றவன் வீழ்வதில்லை, கறாதவன் வாழ்வதில்லை.